ரஜினி மாதிரி ஸ்டைல் பண்ணுங்க தா.
இது மாதிரி ஸ்டைல் போட்டா
ஏய் கறியை வெட்டுங்க, உங்களை ஃபேமஸ் பண்ணி விட்றேன் பாருங்க. தலைக்கறியை வெட்டி விடுங்க.
அது நோக்கி போட்டுருக்கானே
யூடியூப் யூடியூப் புகழ் அத்தாவை மாத்துறேன் இப்போ உங்களை.
எவனா அடிக்க வந்துடாம
எதுக்கு அடிக்க வராங்க?
ஒருத்தல பாடி மாதிரி இருந்துட்டு இந்த சேட்டை பண்ணிக்கிட்டு
தாவு சும்மா இருங்க தாவு, உங்களுக்கு ஃபேன்ஸை கிரியேட் பண்ணுறேன் பாருங்க. அடுத்த வாரம் வரும்போது பார்ப்பீங்க நீங்கள்.
அவ என்ன பார்த்தா நான் அவளை பார்த்து நாசமாக போனேன்.
எனக்கு ஒரு ரெண்டு மூளை எடுத்து தர மாட்டிய.
எதாக இருந்தாலும் ஓனர்கிட்ட கேட்டுக்குங்க, நீங்களாச்சும் அவராச்சும்.
ஓனர் என்னங்க ஓனரு?
ஆஹா, நம்ம லேபர் அனிமல்ஸ்.
நீங்க ஞாயிற்றுக்கிழமை உள்ள வா.
ஞாயிற்றுக்கிழமை கோட்டுருதே.
மாமா மாமா இங்கே பாருங்க.
ஆ
உன்னால உள்ள வர முடியுமா முடியாதா?
என்னவா ఏమి కావాలండి చెప్పండి బాగున్నారు అన్ని తెలుసావా?
நீங்க ஞாயிற்றுக்கிழமை உள்ள வா. சினிமா போய் அப்புறம் படம் பாத்துக்கலாம். முதல்ல ரூமுக்குள்ள வா படம் ஓட்டுறதுக்கு.
வந்துருவோம். இந்த வந்துட்டு
ஆமா, ஏன் அப்புறம் என்ன நைட்ல விட்டா விட நைட்ல தான் அடிக்கடி
நைட்டில் இருந்தா தானே இருட்டில் நல்லா இருக்கு தெரியும் படம்.
பகல் பகல்ல படம் ஓட்டினாதான் நல்லா பளிச்சுன்னு தெரியுது. நைட்ல ஓட்டினா கண்ணு தெரியாம எக்கு தப்பா. வேற வேணா விட்டு படத்தை கட்டவா? அவன் படம் ஓட மாட்டான், படம் ஓட மாட்டான். ஏன்னா படத்தை போட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு தெரியும்.
என்ன தாவு இப்படி பேசுகிறாங்க?
தரா டேய்,
பெரிய
வை
ஒத்தாளாக சாக்கை வச்சுட்டு போனேன், எங்கேயோ போயிட்டு.
தாவு யூடியூப்பில் வந்து கெட்ட வார்த்தையில் பேசக்கூடாது தாவு.
ఏమి కావాలండి చెప్పండి బాగుండారా
ஆ தெலுங்கு ஃபேன்ஸ் உங்களுக்கு.
తెలిసినారు కానా ఓకేయా కానా ఖాళీయా?
ஹிந்தி ஹிந்தி ஃபேன்ஸையும் கரெக்ட் பண்ணிட்டாரு. இங்கிட்ட வாங்க, பிரேம்குள்ளே வாங்க, அங்கிட்டலாம் போகக்கூடாது.
இது இது பண்ணி வர்றேன். இதுக்கு எத்தனை லைக் வருதுன்னு பார்ப்போம். இப்போ
அது கேப்ஷன் போடணும் அத்தாவுக்கு. கறியை விட்டு வேலையை பார்த்தா தான் இங்கே வியூஸ் வரும்.
இதுக்கு மேலே என்னத்தை விட்டுறது?
இந்த தலையை அறுத்து கொடுங்க. சும்மா நின்றீங்கன்னா உங்களை பாப்பாளா?
அந்த தலையா அந்த தலையா?
அஜித் குமாரா நம்ம? ஆ ஓனர் நான் சொல்கிறேன், இங்கே வெட்டுங்க. அவர் என்ன சொல்ல, அண்ணே மூளை வேணும்னே உனக்கு இருக்கா அப்படின்னு கேட்பாரு.
ரெண்டு மூளை வேணுமா? உள்ளதே மூணு தலை உடச்சி வச்சிருக்கு.
ஓட்டு அத்தாவு அவர் முடிச்சிருப்போம்.
சட்டசபையில் நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்திக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன்.
நானும் ஒரு நாலு வாரமாக கேட்டுக்கிட்டு இருக்கேன், கொடுக்க மாட்டுறாரு.
ஏங்க முன்னாலே சொல்ல வேண்டியதானங்க அவருக்கு கொடுக்கறதுக்கு முன்னால்.
அவர் எங்கே வியாபாரம் தான் பார்ப்பார், நம்ம கொடுப்பாரா?
அப்போ இந்த கூத்துக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது.
யார் நம்மளுக்கு கொடுக்குறது? அவர் ஊருக்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்க.
மார்க்கே
என்ன அப்படி?
ம் திருப்பி சொல்லுங்கள்.
Like
like
I like I love you I want to marry you.
யாரை மாரியோ
பொம்பளை பிள்ளைக்கு
அதான் சாரா?
ம், வரும் வரும், அதை வெயிட் பண்ணு.
கட்டுனா அவளை கட்டணும்டா, இல்லைன்னா கட்டளை வேணாம் தொட்டு கும்பிடணும்டா.
இந்த வர வர என்ன மார்க்கெட் நிறையா இருக்குப்பா உனக்கு ஆட்டுக்குடி.
அத்தாவு மார்க்கெட்டு.
I am going. நான் மகராசி.
டேய்.
நம்ம அத்தாவு தலைக்கறியை வெட்டி வச்சிருக்காப்புல. மூணு தலையை வெட்டி வச்சிருக்காப்புல. ரெண்டு தலை இருக்குது. நீட்டாக குழஞ்சி குழஞ்சி வெட்டி வச்சிருக்காப்புல. மூளை இருக்குது. யாருக்கு வேணாலும் டக்குன்னு வாங்க. கடை காலியாயிருச்சு கறியெல்லாம். சீக்கிரம் வந்து வாங்கிட்டு போங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபாய் தலைக்கறி.